Welcome to சமையல் சூப்பர். பிதுக்கம்பருப்பு குழம்பு எப்படி செய்யதான் பார்க்க போகிறோம். தை திருநாளான முதல் நாள் தை பொங்கல் அன்னைக்கு கிராமத்துங்களில் இன்னுமே இந்த குழம்பு செய்துட்டு தான் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது சீசன் தான். இந்த டைமில் தான் இது சீசனு. இதுக்கப்புறம் நமக்கு கிடைக்காது. இந்த 3 மாதம் தான் கிடைக்கும். மொச்சக்காய் வந்து பச்சை மொச்சக்காய் இப்போ கிடைக்குது. நான் வந்து 3/4 கிலோ அளவுக்கு தோலெல்லாம் உரித்து எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நல்லா ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். மொச்சக்காய் வந்து உரிச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம காயை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கணும். உரிச்சதுக்கப்புறம் நம்ம இதை தண்ணியில் ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். ஓவர் நைட் ஃபுல்லாக தண்ணியில் ஊறணும். அப்போ தான் நம்ம காலையில் எழுந்து பிதுக்கும் போது ஈஸியாக பிதுங்கி வரும். இல்லைன்னா ஊறலைன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற போட்டுடலாம். நான் நைட்டு ஒரு 10 மணிக்கு ஊற போட்டேன். காலையில் 11 மணிக்கு பார்க்குறேன், நல்லா ஊறி இருக்குது. ஒரு 12 ஹவர்ஸ்க்கு மேலேயே நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து இதை பிதுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றா கையை நினச்சிட்டு இப்படி எடுத்து நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணவே போதும். 2 விரலால் ஈஸியாக பிதுங்கி வந்துடும். அந்த தோல் நமக்கு தேவை, மேலே இருக்கிற தோல் நமக்கு தேவைப்படாது. உள்ளே இருக்கிற இந்த பருப்பு தான். பாருங்கள், அந்த பருப்பு நல்லா 2 விரலில் பிசைஞ்சாலே வந்துடும் வெளியே. அவ்வளோதான், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். நமக்கு ஊறினா தான் அந்த மாதிரி கிடைக்கும். ஃபுல்லாத்தையும் நான் தோல் எடுத்துட்டேன். இதுதான் தோல், இது நமக்கு தேவையில்லை. ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். ஆனால் நம்ம இது உரிச்சு எடுத்தோன்னா குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு 4-5 துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு 8 லவங்கம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இது வந்து குட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு, இஞ்சி வந்து 1 இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கேன். பூண்டு வந்து ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு தோல் உரிச்சது சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நைஸாக திருவிடலாம். தேவைப்படுதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுருங்க. இப்போ அதை ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதே ஜாரில் ஒரு 4-5 கீத்து அளவுக்கு தேங்காய் அதிகமாக தேவைப்படாது. பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் ஃபஸ்ட்டு திருவுனதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மொச்சப்பயிறு, அதை வந்து ஒரு சின்ன சட்னி கரண்டி அளவு, அதில் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் இதுக்குள்ளே மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு 2-3 சுற்று சுற்றினதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ வந்து இதுக்குள்ளே மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்ததை இதையும் அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு அரைச்ச மசாலா, நெக்ஸ்ட்டு தேங்காவும் மொச்சப்பயிறு அரைச்சோம் இல்லைங்களா, அது வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு பொரிஞ்சதும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லையா அந்த மசாலா வந்து உள்ளே சேர்த்துக்கலாம்.
இந்த குழம்புக்கு கருவேப்பிலை சேர்த்து தாளிக்கக்கூடாது, வெறும் கடுகு சோம்பு போட்டு தாளித்தா போதும். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயம் விழுதை சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வாசனையாக இருக்குது, வீடே வாசனையாக இருக்குது இப்போவே. இப்போ இந்த வெங்காயம் விழுதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதும் சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் டாப்பாக இருக்கும் குழம்பு ருசி. நம்ம வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கோம். அடுத்ததாக மொச்சப்பயிறு உரிச்சு வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். 3/4 கிலோ அளவுக்கு மொச்சப்பயிறு நம்ம உரிச்சி எடுத்து ஏற்கனவே எல்லாம் பிதுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு கூடவே காலிஃப்ளவர், ஒரு சின்ன பூ காலிஃப்ளவரு நல்லா கட் பண்ணி அதை நல்லா சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு மஞ்சத்தூள்லாம் போட்டு கொதிக்க வச்சு அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நீங்கள் இதில் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், மொச்சை பருப்பு மூணும் சேர்த்து கூட செய்யலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல. மற்ற காயெல்லாம் சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. இது மூணு தான் ரொம்ப ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய், மொச்சப்பயிறு அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதையும் இது உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். வதங்கினா தான் நமக்கு நல்லா குழம்பு ருசியாக இருக்கும். அடுத்ததாக தனியாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது ரொம்ப முக்கியங்க, தனியாத்தூள் சேர்க்கணும். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நம்ம ஏற்கனவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம் இல்லையா, இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தீ வந்து குறைச்சி வச்சுக்கலாம், ஏன்னா அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி தேங்காய் அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். நீங்கள் வெங்காயம் தக்காளி அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி அலசிட்டு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதில் தண்ணியெல்லாம் அலசிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம், ஏன்னா இந்த காலிஃப்ளவர் மொச்சப்பயிரெல்லாம் வெந்துடும். நம்ம இந்த குழம்பு உடனே சூடு ஏறினது திக்காயிடும், அதனால் தாராளமாக சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா அந்த பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடும், குழம்பு நல்லா திக்காயிடும். இது அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா தாராளமாகவே தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா மிதமான தீயில வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வேண்டாம், மிதமான தீயில வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அதே போல் எண்ணெய் நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்தோம் இல்லையா, நல்லா தாராளமாக சேர்த்து வதக்கும் போது தான் குழம்பு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் மிதமான தீயில வச்சு கொதிக்க வச்சாச்சு. நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து கடைசியாக கொத்தமல்லி இலைகளை அப்படி தூவி விட்டு கலந்து விட்டுக்கலாம். குழம்பு வந்து கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும் போதே இறக்கிக்கோங்க. ஆற ஆற நல்லா திக்காயிடும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கும் போதே நம்ம இறக்கிடலாம். இது ஆற ஆற இன்னும் நல்லா திக்காகி வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பராக கம கமன்னு வாசனையாக இருக்குங்க இந்த குழம்பு, மறக்கவே மாட்டீங்க. பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு திக்காயிருக்கு. பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம், பரோட்டா, ராகி களி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நல்லா ஊற ஊற குழம்பு ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். இந்த சீசன் இருக்கும் போது தான் இது செய்து சாப்பிட முடியும். ரொம்ப ரொம்ப சத்தானது.
இன்றைக்கும் கிராமத்துங்களில் தைப்பொங்கல் அன்னைக்கு முதல் நாள் அன்னைக்கு இந்த குழம்பு இல்லாத இருக்காது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி மத்தியானம் சாதத்துக்கும் நைட்டுக்கு சப்பாத்தி தோசைக்கும் செய்தேங்க. இந்த மாதிரி சாதம் சேர்த்துட்டு மேலே குழம்பு 2 கரண்டி ஊற்றிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் அப்படி சுற்றி ஊற்றி விட்டுட்டு சுட சுட பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.